உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் தலையெழுத்து மாற வேண்டுமா? வெள்ளிக்கிழமை தவறாமல் இதை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். எல்லாருமே சாமி கும்பிடுவோம், நமக்கு வேண்டியது நடக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். ஆனா சில பேருக்கு அவங்க என்னதான் வேண்டுதல் வச்சாலும் அது நடக்கிறதே கிடையாது. இதனால ரொம்ப மனசு ஒடிஞ்சிடுறாங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா நீங்க ஒரு சில விஷயங்களை தவறாம பண்றது அப்படின்றது ரொம்ப நல்லது. அப்ப ஏன் என்னோட வேண்டுதல் நிறைவேறல, அப்ப அந்த கடவுள் எனக்கு மட்டும் எதுவும் செய்ய மாட்டாங்களா அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. உங்களுடைய வேண்டுதல் உடனடியாக நடக்கல அப்படின்னாலும் கொஞ்ச நாள் கழிச்சாவது நிச்சயமாக அது நடக்கும். அதாவது நீங்க ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு வேண்டுதல் வைக்கும் போது நிச்சயமாக கடவுள் அதை ஒரு நாள் நிறைவேற்றுவார். அதுக்கு சில பேருக்கு சில காலங்கள் எடுக்கும். அப்படி அந்த காலங்கள் எடுக்கிறதுக்கும் என்ன காரணம் அப்படின்னா, நம்ம முந்தைய பிறவிகள்ல நம்ம செய்த பாவங்களுடைய பயனாகத்தான் அந்த மாதிரி இருக்கும். நம்மளுடைய கர்ம வினைகள் கூட இந்த மாதிரி நமக்கு நடக்க வேண்டிய நல்லது நடக்க விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். சோ இந்த மாதிரியாக நமக்கு பல விஷயங்கள் நிறைவேறும் போது நமக்கு மேலும் மேலும் தெய்வ சக்தியை அதிகரிக்க, நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுறதுக்கு, நம்ம கர்ம வினைகள்லாம் நீக்கிறதுக்காக ஒரு பரிகாரத்தை தான் செய்ய போறோம். இதை நீங்க வெள்ளிக்கிழமைகளை செய்யலாம். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராம்பு தாங்க. சோ கிராம்பு 57 அப்படி இல்லைன்னா 108, உங்களால எவ்வளவு இது ரெண்டுல முடியுதோ அதை வாங்கிட்டு ஒரு கிண்ணத்துல வச்சுக்கோங்க. இப்போ உங்க வீட்டு பூஜை ரூமுக்கு போய் உங்க வெள்ளிக்கிழமை சுவாமி படங்களுக்கெல்லாம் கண்டிப்பா பூ போடுவீங்க இல்லைங்களா? அப்படி போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. இப்ப ஏதாவது ஒரு வேண்டுதல் அதை மனசார நினைச்சிட்டு அதை கடவுள்கிட்ட நீங்க சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 57 இல்லைன்னா 108 எண்ணிக்கையில கிராம்பு எடுக்க சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அந்த கிராம்பை ஒரு மாலை மாதிரி நீங்க உங்க கைகளால கட்டுங்க, சரிங்களா? நீங்க பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கொடுத்து கட்டி கொடு நான் அப்புறம் பண்றேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்களே ஒண்ணு ஊசியால அது கோர்க்கலாம், இல்ல கையால மாலை மாதிரி கட்டிக்கோங்க. ஆனா அடுத்தவங்களை விட்டு செய்ய சொல்லிட்டு நீங்க பண்ணாதீங்க. அந்த கிராம்புகள் பாத்தீங்க அப்படின்னா உடையாதபடி இருக்கணும். இப்ப நீங்க இந்த கட்டி வச்ச கிராம்பு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்க வேண்டுதலை சொல்லி வேண்டி முடிச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல ஆஞ்சநேயர் கோவில் இருக்கு அப்படின்னா அங்க கொண்டு போய் அனுமனுக்கு இந்த மாலையை சாத்துங்க. இல்ல கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய சுவாமி படங்கள்ல நீங்க இந்த மாலையை போட்டு வச்சுக்கலாம். இப்படி செய்யும் போது உங்க வேண்டுதலுக்கு சீக்கிரமே ஒரு உயிர் கிடைக்கும்.
உங்க வேண்டுதலுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் அது நிச்சயமாக நீங்கும். அது நீங்க எப்படிப்பட்ட வேண்டுதல் வச்சாலும் சரி, ஒரு கடன் தீரணும், இல்ல குழந்தை பிறக்கணும், இல்ல திருமணமாகணும், நல்ல படிப்பு வரணும், நல்ல வேலை கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், வீடு வாங்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், எதுவாக இருந்தாலும் சரி, மனமாற நீங்க பிரார்த்தனை செய்துட்டு இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.